ஆயிரத்தி ஐநூறு வாவல் ஆயிரத்தி ஐநூறு.
ஏ அடுத்த கிலோ அடுத்த கிலோ ஒன்றரை கிலோ நூத்தி முப்பது.
ஏன்னா ஏன் நண்டா இருக்க? ஆ கொடுத்தாச்சா?
நூத்தி
கொடுத்தாச்சா? கொடுத்தாச்சுன்னா பரவாயில்ல. எவ்வளவு? இரநூறா? இரநூறு கொண்டாங்க பில்லுல எழுதி. ஆயிரத்தி ஐநூறு.
ஏ கிலோ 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 நூறு சிலேபி கிலோ சிலேபி கிலோ நூறு
குமார்ண்ணா
ஐம்பது.
ஆயிரத்தி ஐநூறு. அஞ்சு அஞ்சு வாவல் கிடைக்கா? ரெண்டாயிரமா?
ஏ கிலோ நூறு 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 நூறு.
ரெண்டாயிரம் ரூபா. ரெண்டாயிரம் வாவலு ரெண்டாயிரம் ரூபா. வாவலு ரெண்டாயிரத்தி பத்து.
சாரி தெரியாம
குமார்னா ரெண்டாயிரத்தி ஐம்பது.
இருநூறு இருநூறு முந்நூறு நானூறு ஐநூறு ஐநூத்தி ஐம்பது
குமார்னா ரெண்டாயிரத்தி ஐம்பது.
இவ்வளவு சேர்த்து
ரெண்டாயிரத்தி ஐம்பது.
முதல் புள்ளி இருநூத்தி தொண்ணூறு.
உங்க வேலி ரெண்டாயிரத்தி ஐம்பது. அறுபது எழுபது இரநூறு ரெண்டாயிரத்தி இரநூறு காலி இருக்கா உங்களுக்கு? இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது, நாற்பது, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி அறுபது, இரநூத்தி எழுபது, இரநூத்தி எண்பது, தொண்ணூறு, முந்நூறு.
ஏ கிலோ கிலோ நூறு அறுநூத்தி எழுபது. ஏ கிலோ நூறு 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 அதான் நூறு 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 நூறு.
குமார ரெண்டாயிரத்தி முந்நூறு. குமாரா ரெண்டாயிரத்தி முந்நூறு.
ஏ கிலோ நூறு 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 சிலேபி நூறு சிலேபி நூறு சிலேபி நூறு.
ரெண்டாயிரத்தி முந்நூறு.
ஏ கிலோ நூறு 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 நூறு. ஒரு மீன் இருபது ரூபா ஒரு மீன் இருபது ஒரு மீன் இருபது ரூபா நூறு ரூபா வேணுமாண்ணே?
ரெண்டாயிரத்தி முந்நூறு.
ஐயா நூறு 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 ரூபா அண்ணா நூத்தி இருபது.